ஆமா இவர் பெரிய வீர சூரன் பாரு அந்த கரிகால போய் மல்லு கட்டிட்டு நிக்கிறான் ஏன் எங்க யாருக்கும் மல்லு கட்டி நிக்க தெரியாதா இப்போ இவன் யாருக்கிட்ட முறைச்சிட்டு வந்திருக்கான் தெரியுமா கரிகாலன் ஊரே அவனை பார்த்தா நடு நடுங்கும் அவன் கிட்ட வச்சுக்கிட்டா அவன் நம்மள மட்டும் இல்ல நம்மள சேர்ந்தவங்க எல்லாரையும் போட்டு தள்ளிடுவான் புரியுதா எவ்வளவு கோபமா இருந்தாலும் நமக்குள்ள மட்டும் தான் இருக்கணும் புடி அப்படின்னா அவன் என்ன பண்ணாலும் நம்ம சும்மா இருக்கணுமா டேய் நான் இவட கேவலமா வாழ்ந்துட்டு இருக்கோம் நாம நாயா இருந்தாலும் சரி நரியா இருந்தாலும் சரி நம்ம வாழ்க்கையை ஓட்டணும்னா அவன் என்ன பண்ணாலும் பாத்துக்கிட்டு வாய மூடிட்டு இருக்கணும் இன்னும் இத்தனை நாளைக்கு உயிரோட இருக்கிற வரைக்கும் சிறிலங்கால இருந்து இந்த உயிரை காப்பாத்திட்டு வந்தது இவங்கிட்ட இங்க சாங்கறதுக்கா கிளம்புடா

அட போங்க சார் உங்க அம்மா பத்தி எந்த விபரமும் கிடைக்கல நீங்க இப்படி வாரம் வாரம் வந்து என் உயிரெடுத்த என்ன அர்த்தம் ஸ்ரீலங்கா இருந்து வந்தவங்க கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் எங்க போய் செட்டில் ஆயிருக்காங்க அந்த டீடெயில்ஸ்ல கலெக்ட் பண்ணணும்ல யோ நீ கேட்டப்பெல்லாம் கொடுத்து கொடுத்து பாக்கெட்டே காலி ஆயிடுச்சு இப்ப என்னடா கன்னியாகுமரி சென்னை கதை விட்டு இருக்கா இங்க பாருங்க இதுக்கப்புறம் என்னோடது இல்லை இன்னொரு பொண்ணு வந்திருக்கா அவகிட்ட போய் புதுசா ஒரு அப்ளிகேஷனை கொடுங்க அவ தேடி கண்டுபிடிச்சி கொடுப்பா போங்க போங்க போங்கயா ஹலோ ஹலோ என்னடி நேத்துல இருந்து நீ அவனே நினைச்சிட்டு இருக்கியா அவله பிடிச்சு போச்சா அவனை ம் ச்சே அப்படியே இல்லடி ஏதோ கொஞ்சம் ஹான்ஸுமா இருந்தானே கொஞ்சம் பொடிச்சிருக்க அது அவ யாரு இங்க இருக்கா எதுவுமே தெரியல இங்க பாரு சிவா ஒன்ன மாதிரிலாம் ல இருந்தா எந்த வேலையும் நடக்காது நீ பேசாம வா எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன் பாத்தியா அவனுக்கும் ஊன் அனுப்பாவே இருந்திருக்கணும் அதனால தான் ஆபீஸ்க்கே தேடி வந்துட்டான் ஆ என்ன வேணும் இந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் என்னடி இது டைரக்டா ஆபீஸ்க்கே வந்து லவ் லெட்டர் கொடுக்குறா என்ன இதெல்லாம் இது ஆபீஸ் இந்த மாதிரி எல்லாம் பண்ண கூடாது நீங்க எடுத்துட்டு போங்க போங்க இங்க பாரு இந்த காலத்துல ஃப்ரீயா எந்த வேலையும் நடக்கவே நடக்காது ஃப்ரீயாக வேணாம்டா எவ்வளோ போட வேணாலும் நம்ம கொடுத்துட்லாம் ஹாஹஹ ஹீ என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க போகும் முதல்ல வெளியே போங்க போங்கன்னு என்ன ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாகக்காண்டி ப்ரோக்கர் மாதிரி டேரெக்டாக மேட்ருக்கே வந்துட்டான் ஹம் ஹ ஏ உதய குமாய் உதய குமா உது

இந்த மண்ணில் இவனுக்கு சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னிங்கன்னா நம்ம செருப்பெடுத்து நம்ம தலையில பட்டு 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 நாமளே அடிச்சிக்கிறவன்னு அர்த்தம் என்னையா சொல்கிறீங்க ஹே என்னடா சொல்லுமா அரே என்ன காரியம் பண்ணிட்ட படிச்சுற நீயே அவன்தான் ஏதோ கோபத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா அவனை இப்படி அடிச்சிட்டியே ஒருவேளை அதே வார்த்தையை நான் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க அப்போ என்னைய அடிச்சிருவியா நீ

கட்சியில ஒரு சின்ன பதவி கூட கொடுக்கப்பட மாட்டேன் கதை முடிஞ்சுது அரசியல் கனவை கூலி தோண்டி கதை முடிஞ்சுதா... ஆ பேசுற அந்த பாத்மா ஜான் எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் டெல்லிக்கு போயிட்டு இருக்கான் தமிழ்நாடு தாண்ட கூடாது பாருங்களா கொண்டா எது பண்ணாதீங்க எது பண்ணாதீங்க <laughs> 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 பண்ணது தப்பா ஆயிடுச்சு கோல பண்ணது கோலகாரங்க இல்ல என் தம்பி ராஜ் ராஜ்குமார் மினிஸ்டர் சார் था சகிதா ராஜ்கியா ரவுடிசம் அது ஒரே ஆள் நான் கேட்டதை பத்தி ஒரு முறை யோசிச்சு பாருங்க எவ்வளவு பணம் வேணாலும் நான் கொடுத்துடுறேன் எங்க எங்க கொஞ்சம் நில்லுங்க எங்க யோ யாரியா நீ கிடையாருங்க சல் பேசாலே சல் சல் பேசாம வாய முடிட்டு உக்காரு என்னடி நினைச்சிட்டு இருக்க பின்னாடியே நாய் மாதிரி சுத்திட்டு இருக்கன்னு நீ திமுர்ல ஆடுறியா கத்தி கட்டி மிரட்டினா மட்டும் நான் ஒத்துப்பட ஒத்துக்க வெப்ப வேலைய முடிக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன் நல்ல பொண்ணுங்க யாரும் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க கியூல நல்ல சான்ஸ் கிடைச்சோம் வேணான்னு சொல்றவங்கள நான் பார்த்ததே இல்ல ரொம்ப சீப்பா பேசுறீங்க ஏய் எவ்வளவு வேணும்னு மட்டும் சொல்லு ஏய் சரி பணம் வாங்கிக்காம வேலைய முடிச்சு தொல கொஞ்சம் கோஆப்பரேட் பண்ணு நீ ஒத்துக்கிட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கோ பிளீஸ் நான் அந்த மாதிரி பொண்ணு இல்ல சரி அப்ப நாளைக்கு பண்ணிட்டுறியா நாளைக்கா பன்னெண்டு வருஷமா ஒரு பைத்திய மாதிரி உங்க ஆபீஸ் நான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கேன் ஆனா யாரும் எதுவும் கேட்க மாட்டேன்றாங்க ஒரு பொண்ணா இருந்து நீயாவது இதை புரிஞ்சு பண்ண நினைச்சேன் பதினஞ்சு நாள் ஆச்சு நான் அப்ளிகேஷன் கொடுத்து உனக்கு ஞாபகமே இல்லையா அப்போ நீங்க அன்னைக்கு கொடுத்தது அப்ளிகேஷனா அப்படின்னா நீ அதை பார்க்கவே இல்லையா நீங்க கொடுக்கறேன்னு சொன்னது லஞ்சமா வேற என்ன நினைச்ச நான் என்னமோ நினைச்சிட்டேன் விடுங்க ஆமா அப்ளிகேஷன்ல என்ன இருக்கு